புனிதமான மக்கா இடத்திலே கிரேன் விழுந்து பல பேர் மாண்டார்கள். அந்த மாண்ட உயிர்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் தலைக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்த அரசாங்கம் அதே இடத்திலே சைத்தானுக்கு கல் விட்டெறியும் பொழுது அங்கே கூட்ட நெரிசலிலே பல உயிர்கள் மாண்டன. அந்த மாண்டு போன உயிர்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் நஷ்டஈடு கொடுக்காமலும் எந்த விதமான அறிவிப்பும் அறிவிக்காமலும் இருந்தது ஏன்?
அதாவது முஸ்லீம்களுடைய புனித நகரமான மக்காவில் ஹஜ்ஜி என்கிற யாத்திரையை செய்ய சென்றவர்கள் இந்த ஆண்டு 2 விபத்துகளுக்கு உள்ளானார்கள். ஒன்று, ஒரு ராட்சச கிரேன் உடைஞ்சி விழுந்து அதில் சில பேர் நசுங்கி நஞ்சாங்க, இறந்து போனார்கள். இரண்டாவதாக ஒரு கூட்டத்தில் நெரிசல் ஏற்படுகிறது. அந்த நெரிசலின் காரணமாக 2 பேர் கீழே விழுந்தா போதும், ஒத்த மேலே ஒருத்தன் ஒத்த மேலே ஒருத்தன் விழுந்து என்ன செய்யும், அப்படியே நசுங்கி என்ன 30 லட்சம் பேர் கூடுறாங்க, மூவ் ஆகுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியான ஒரு இடத்துல 2 பேர் விழுந்தா கூட ஒன்றும் செய்ய முடியாது. அவன் அவன் தடி அவன் மேலே இவங்களும் இவன் மேலே இவங்களும் மிதிச்சிட்டு போக யாரும் பிரேக்கெல்லாம் பண்ண முடியாது. 30 லட்சம் பேர் நம்மளை தள்ளுறான். அப்போ பிரேக் பண்ணி நின்றுக்கிட்டுலாம் யாரையும் காப்பாற்ற முடியாது, சின்ன கூட்டத்தில் முடியும். அதனால வந்து ஒரு 1200 பேர் அளவுக்கு இது வரைக்கும் இந்த ஆண்டு இறந்துருக்கிறாங்க. அதில் அந்த இறந்தவர்களுக்கு சவுதி அரசாங்கம் ஒன்றுமே செய்யலை, நஷ்டஈடுலாம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து நஷ்டஈடு வந்து இரு வகையாக இருக்கிறது. சவுதி அரசாங்க நஷ்டஈடு என்பது இந்த கிரேன் விபத்தில் இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நஷ்டஈடு கொடுத்தாங்க, உடனே கொடுத்தாங்க. என்ன அளவு கொடுத்தாங்கன்னு கேட்டால் ஒவ்வொரு நபருக்கும் 75 லட்சம் ரூபாய் இந்திய ரூபா கொடுக்கலங்கிற அவ்வளோ பெரிய தொகை நினைஞ்சாங்க சவுதி அரசாங்கத்தில் கொடுத்தாங்க. கொடுத்தது மாத்திரம் இல்லாமல் அடுத்த வருஷம் அரசினுடைய விருந்தாளிகளாக எங்க செலவுல நீங்கள் ஹஜ்ஜி பயணத்துக்கு வருவதற்கு உங்களுக்கு இலவசமாக எல்லா ஏற்பாடுகளும் செய்து தருவோம். இறந்தவருடைய குடும்பத்தார், இறந்தவருடைய குடும்பத்தினர்கள் வந்து இலவசமாக நீங்கள் ஹஜ்ஜி செய்ய ஏற்பாடு செய்து தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுபோக மருத்துவ சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்கல்ல காயம் பெற்று, இதில் அந்த கிரேன் விபத்தில் அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், உங்களுடைய உறவினர் யாருன்னு நீங்கள் சொன்னீர்களே ஆனால் அவங்களை எங்கள் செலவில் வரவழைத்து உங்களோட தங்க வைத்து அதற்குரிய செலவுகளை நாங்கள் மருத்துவ செலவை ஏற்றுக்குருவோம், உங்களுக்கு உதவியாக தங்க வரக்கூடியவருடைய செலவை ஏற்றுக்கொள்வோம், இந்த காயமடைந்த அனைவரும் அடுத்த ஆண்டு அரசு விருந்தாளியாக நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 35 லட்சம் ரூபாய் அளவுக்கு இந்திய ரூபாயில கொடுத்து விட்டு இன்சூரன்ஸ் இருக்கிற கம்பெனி, அந்த காப்பீடு கழகம், அவங்கள்ட்ட நீங்கள் கிளைம் பண்ணுற தனி நீங்கள் வாங்கிக்கிறங்க. இந்த விபத்துகளுக்காக வேண்டி இன்சூரன்ஸ் கம்பெனியில் வாங்குவாங்க இல்லையா, அது தனி, அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது பல கோடிகள் கிடைக்கும், அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது இல்லாத ஒரு அரசுடைய மன்னருடைய மானிய பணம் என்று சொல்லி அதை கொடுத்திருக்கிறார்கள். அப்போ அந்த கொடுக்கலங்கிறது கிடையாது, நல்ல பெரிய தொகை, எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு நினைச்சிருக்கிறாங்க, கொடுத்தாங்க. போய் மன்னரே நேரடியாக ஆஸ்பத்திரிகளுக்கு போனார், ஒவ்வொரு நோயாளியையும் மன்னரே போய் பார்த்தாரு, விசாரித்தார். அது ஒரு விஷயம் கரெக்டாக செஞ்சிட்டாங்க. இந்த நெரிசல் விஷயத்தில் என்னன்னு கேட்டால் அதில் ஒரு அரசியல் கலந்துருக்கிறது. என்ன கலந்துருக்குன்னு கேட்டால், நாங்கள் மக்காவுக்கு போகிறது ஹஜ்ஜி என்ற வணக்கத்துக்கு தான் நாங்கள் போகணும், அதில் வேற எந்த விதமான அரசியலுக்கும் இடம் கிடையாது. இதில் என்ன செய்கிறாங்கன்னா, ஈரான்லேருந்து ஈரானுக்கும் சவுதிக்கும் ஆகாது எப்போதுமே. முஸ்லீம் நாடுகளாக இருந்தாலும் ஈரான் நாட்டுக்கும் சவுதி நாட்டுக்கும் எப்போவுமே பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குது. தர்கா வழிபடக்கூடியவங்க ஈரான்காரங்க, சவுதிக்காரங்க வந்து தர்காவெல்லாம் வழிபடக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க. அந்த அடிப்படை கொள்கையிலேயும் அவங்களுக்கு வேறுபாடு இருக்கிறது. இந்த ஈரானை சேர்ந்த ஒரு கும்பல் தான் என்ன செய்யறாங்கன்னா, அந்த அந்த ஊர்வலமாக அந்த கல்லறிகிற நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது நின்று கொண்டு சவுதி அரசாங்கத்துக்கு எதிராக கோஷம் போடுறாங்க, டவுன் டவுன் சவுதி அரசாங்கம்னு என்ன செய்யறாங்க. இவங்க போனது ஹஜ்ஜிக்கு போனவங்க, ஒரு 2000 பேர் ஈரான் ஆட்களாக ஒன்றா திரண்டு கொண்டு அங்கே பிரேக் போட்டு நின்றாங்கன்னா என்ன ஆகும், 30 லட்சம் பேர் தள்ளும் பொழுது போய்கிட்டே இருந்தால் இது ஏற்பட்டிருக்காது. அவ்வளவு பக்காவாக அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கான். சவுதிக்கு போனீங்கன்னா அந்த கல்லறிகிற நிகழ்ச்சியில் முந்தி ஒரு விபத்து ஏற்பட்ட பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே நம்ம நின்றால போய் தள்ளி கொண்டாந்து வெளியே விட்டுருவாங்க. அவ்வளோ அருமையான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கிறான். செஞ்சாலும் ஒரு 2000 பேர் நின்று கொண்டு என்ன செய்யறான், அங்கே லப்பைக்கு யா ஹுசைன் அப்படின்னு அவங்க கொள்கை பிரகாரம் இஸ்லாத்தில் என்ன சொல்லணுமோ அதுக்கு மாத்தமா சொல்லிவிட்டு சவுதி அரசாங்கத்துக்கு எதிராக கோஷம் போட்டு இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணான்ல. அப்படி நிற்குமோ என்ன ஆகும்னா மக்கள் தள்ளுறாங்களா, அப்போ அதிகமாக செத்த ஈரான் ஆளுக்கு தான், அதிகமாக இறந்தவர்கள் ஈரான் ஆளுக்கு தான். அப்போ ஈரானில் மட்டும் கிட்டத்தட்ட 600 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. எல்லாம் அவங்க தான் அந்த பிரேக் பண்ணது. அதில் மிதிச்சிட்டு போன வகையில் தான் மற்றவங்களும் அந்த நெரிசலில் சிக்கி கொஞ்சம் பேர் இறந்துருக்கிறாங்க. இந்தியாவில் கூட 100 பேர் இறந்துருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ அந்த நடந்து போச்சுன்னு வைங்களேன். இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, சவுதி அரசாங்கம் இது விசாரணை குழு அமைச்சிருக்குது. கிரேன் விபத்துக்கு விசாரணை தேவை கிடையாது, அது ஒரு விபத்து, அது உடனே கொடுத்துடலாம். இதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இது ஒரு சதி இருக்குதா, இதில் ஈடுபட்டவர்கள் ஈரானுடைய தூண்டுதலில் செய்தார்களா, இதையெல்லாம் விசாரிக்க ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த அறிக்கை வந்த பிறகுதான் உதவி செய்வாங்க. அதில் என்ன விஷயம் பின்னணியை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி அதை நிறுத்தி வைத்து விசாரணை நடந்து முறையோடு விசாரித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், உரிய நிவாரணம் வழங்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது விசாரிக்க வேண்டிய விபத்து ஒன்று, விசாரிக்க வேண்டாத விபத்து ஒன்று. விசாரிக்க வேண்டாத விபத்துக்கு உடனே கொடுத்து விட்டார்கள். விசாரிக்க வேண்டிய விபத்துக்கு வந்து விசாரணை நடந்த பிறகு, அறிக்கை வந்த பிறகு என்ன விஷயம், யார் யாருக்கு என்ன கொடுக்கலாம்னு பரிந்துரையெல்லாம் பெற்று கொடுக்கறது பெரிய பிரச்சனை. காசுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நாடு, இதெல்லாம் கணக்கும் பண்ண மாட்டாங்க. அதை தெரிந்து கொள்வதற்காக அதை நிறுத்தி வச்சு விசாரணை நடந்து கொண்டிருக்குது, அவ்வளவுதான்.